எந்த மனிதனும் எதைத்தான் எதிர்பார்க்கிறான்? அது இருக்கையாக இருக்கட்டும், அது எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், அது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவன் என்ன செய்கிறான்னா, எனக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும், என்னை கௌரவிக்க வேண்டும், என்னை மரியாதை செலுத்த வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார்கள் என்றால், என் தேவாதி தேவனுடைய பிள்ளைகளை, என் தேவாதி தேவன் எவ்வளவாக தன்னை மரியாதை கொடுக்க வேண்டும், மதிப்பு கொடுக்க வேண்டும், கௌரவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் எவ்வளவு அதிகமாக எதிர்பார்ப்பார் என்பதை நீ அறிந்திருக்க வேண்டும் என்பதை மறந்து போக வேண்டும். அல்லேலூயா. ஒரு சாதாரண மனிதனே இருக்கையை எப்படி பார்க்கிறான்? எப்ப மூணு இருக்கை எங்க தான் இருக்குது? மேடையில தான் இருக்குது. இந்த மேடையில எந்த இடத்துல இருந்தா என்ன, ஜனங்கள் உங்களை மதிப்பாகத்தானே. அப்படி கிடையாது. எனக்கு இடது பக்கம் கொடுத்து விட்டார்கள், என்னை அவருக்கு இடது பக்கத்தில் வைத்து விட்டார்கள் அல்ல, வலது பக்கத்தில் வைத்து விட்டார். பெருமையாக இருக்கிறது.